بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக கைகளை கோத்துக் கொள்வது, இரு கைகளையும் ஒன்றோடொன்று சேர்த்து கொள்வது, கோ கோத்து கொள்வது, தொழுகைக்கு பிறகு, தொழுகைக்கு முன்னால், தொழுகையின் மத்தியிலே இவ்வாறு பின்னி கோத்து கொள்வது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டுள்ளதா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தஷ்பீக்குல் அசாபி இபாத ஸலா லா பஅஸ பிஹி, தொழுகைக்கு பிறகு விரல்களை பின்னி கோத்து கொள்வது தவறில்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் புகாரியிலே பதிவு செய்த ஹதீஸ் நானூற்றி எழுபத்தெட்டாவது இலக்கமிடப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷப்பக பைன் அசாபிஹி பஅத ஸலா, தொழுகைக்கு பின்னால் அவருடைய கை விரலுக்கு மத்தியிலே பின்னி கோத்து கொண்டார்கள். இரு கை விரல்களை ஒன்றோடொன்று அவர்கள் சேர்த்து கொண்டார்கள் செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இதாக்கான கபுல சலா, தொழுகைக்கு முன்னாலோ அல்லது தொழுகையின் மத்தியிலேயோ கைகளை கோர்த்து கொள்வது சம்பந்தமாக உலமாக்களுடைய ஃபத்வாக்கள் அது மக்ரூஹுன், ஒரு வெறுக்கத்தக்க செயல் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். தொழுகையின் மத்தியிலேயோ அல்லது தொழுகைக்கு முன்னாலேயோ. அபூதாவுதுல வந்திருக்கின்ற திருமதியிலே, அபூதாவுதிலே, அஹ்மதிலே வந்திருக்கின்ற ஹதீஸ் அந்த தகவலை கொடுத்து கொண்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே தொழுகைக்கு முன்னால், தொழுகையின் மத்தியிலே கை விரல்களை கோர்த்து கொள்ளு கோர்த்து கொள்வதை, சேர்த்து கொள்வதை, தவழ்ந்து கொள்வது விரும்பத்தக்கது, நபிகளாருடைய வழிமுறையாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.